Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக பார்க்க போகிறோம். அதாவது வரக்கூடிய மார்ச் மாதம் இருபத்தி நாலாம் தேதி இருபத்தி ஐந்தாம் தேதி மிக மிக முக்கியமான நாளுங்க. ஸோ இந்த ரெண்டு நாள்லுமே பங்குனி மாதத்துடைய பௌர்ணமியும் பங்குனி மாதத்துடைய உத்தர நட்சத்திரமும் சேர்ந்து வருதுங்க. இந்த பங்குனி மாதமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த பங்குனி பௌர்ணமியும் பங்குனி உத்தரத்துக்கும் தான் சிறப்பானது. என்ன பங்குனி உத்திரம் அப்படின்னு கேட்குறீங்களா? உத்தர நட்சத்திரம் முருகப்பெருமானுக்குரிய நட்சத்திரம். இந்த நட்சத்திரம் பங்குனி மாதத்தில் வருவது பங்குனி உத்தர பெருவிழாவாக கொண்டாடப்படும். முருகன் இருக்கக்கூடிய எல்லா கோவில்கள்லையுமே பங்குனி உத்தர விழா பயங்கர சிறப்பாக கொண்டாடப்படும். இந்த ஆண்டு பங்குனி உத்திரம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாம் எந்த மாதிரி வழிபாடு பரிகாரங்கள் செய்யணும் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். நிறைய பேருக்கு இந்த ஆண்டு பங்குனி உத்தரத்தில் ஒரு பயங்கர டவுட் இருக்கும். காரணம் என்னன்னா, இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் முதல் சந்திர கிரகணமானது இந்த பங்குனி உத்தர நாள் அன்னைக்கு நடைபெறுது. ஸோ சந்திர கிரகணம் நடைபெறதுனால பங்குனி உத்தர வழிபாடு செய்யணுமா செய்யக்கூடாதா அப்படின்ட்டு நிறைய பேருக்கு ஒரு கேள்வி எழுந்திருக்கு. ஸோ அந்த டவுட்டை எல்லாமே இந்த வீடியோவில் வந்து கிளியர் பண்ண போகிறேன். முதல்ல பங்குனி உத்தரத்துடைய சிறப்பையும் பங்குனி உத்தரத்தில் செய்ய வேண்டிய வழிபாடுகளையும் இப்போ நாம் இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். அதற்கு பிறகு நாம் பங்குனி உத்திரம் வந்து நம்ம எந்த மாதிரி இந்த நாள் அன்னைக்கு வழிபாடு செய்யணுங்கிறத தெரிஞ்சு கொள்ளலாம். அதாவது சந்திர கிரகணம் வரக்கூடிய நாள் அன்னைக்கு எந்த நேரத்தில் வழிபாடு செய்யணும் அப்படிங்கிற டைமிங்கை வந்து தெரிந்து கொள்ளலாம். வாங்க முதல்ல பங்குனி உத்தரத்துடைய சிறப்பை பார்க்கலாம். அதுக்கப்புறம் பங்குனி உத்தர பரிகாரத்தை வந்து பார்க்கலாம். பொதுவாக திருமணத்திற்காக காத்திருப்பவங்கெல்லாம் இந்த பங்குனி உத்திர திருநாள் அன்னைக்கு இதை வந்து நீங்கள் செய்தாலே போதுங்க. இதை நீங்கள் செய்தாலே விரைவில் திருமணமானது உங்களுக்கு கை கூடுவதோடு மனதிற்கு பிடித்த நிறைவான வாழ்க்கை துணை நிச்சயம் உங்களுக்கு அமையும். ஸோ அதனால் இந்த பங்குனி உத்திர திருநாள் வந்து மெயினாக கன்னி பெண்களுக்கும் கன்னி பசங்களுக்கும் முக்கியமான நாளாக இருக்குது. ஸோ திருமணத்திற்காக காத்துட்ருக்கிறவங்க இந்த பங்குனி உத்திர திருநாளில் இப்போ நான் சொல்லக்கூடிய விஷயத்தை செய்யுங்க. வாங்க என்ன செய்யணுங்கிறத பார்க்கலாம். தமிழ் மாதங்களில் பன்னிரெண்டாவது மாதமாக வருவது தான் பங்குனி மாதம். பங்குனி மாதத்தில் பன்னிரெண்டாவது நட்சத்திரமான உத்தர நட்சத்திரம் வந்து வரும். இந்த பன்னிரெண்டாவது நட்சத்திரமான உத்தர நட்சத்திரத்தோடு பன்னிரெண்டாவது மாதமான பங்குனி மாதம் இணைந்து வரக்கூடிய நாள் தான் பங்குனி உத்தரமாக கொண்டாடப்படுகிறது. இந்த ஆண்டு பங்குனி உத்தர திருநாளில் திருமணத்திற்காக காத்திருக்கிறவங்க இப்போ நான் இந்த வீடியோவில் சொல்லக்கூடிய இந்த ஒரு வழிபாட்டை அந்த ஒரு நாள் செய்தாலே திருமணம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் விரைவில் கை கூடுங்க.
இதில் ஒரு ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, திருமணம் வந்து விரைவில் கைகூடுவது மட்டும் இல்லாமல் அவர்கள் மனதை புரிந்து கொள்ளக்கூடிய நல்ல வாழ்க்கை துணை அமைந்து அவங்களுடைய இல்லறம் வந்து சிறப்பாக அமையும். ஸோ இந்த மாதிரியான பல முக்கியமான வாழ்க்கை சம்பந்தப்பட்ட மாற்றங்கள் நம்மளுக்கு உண்டாகும். அதுக்கு என்ன விஷயம் இந்த பங்குனி உத்தர நாளில் செய்யணும் அப்படிங்கிறது தான் இப்போ இந்த வீடியோவில் ஒரு ஆன்மீகமாக பார்க்க போகிறோம். அதாவது ஆன்மீக தாள்களாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முதல்ல இந்த வருடம் பங்குனி உத்தரத்துக்கான நேரத்தை பற்றி தெரிந்து கொள்ளலாம். ஸோ இருபத்தி நாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று பங்குனி உத்தரமானது சனிக்கிழமையே ஸ்டார்ட் ஆகுதுங்க. அதே நாளில் பௌர்ணமியும் ஸ்டார்ட் ஆகுதுங்க. இது முழுசாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இருபத்தி ஐந்து மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அதாவது ஞாயிற்றுக்கிழமை வரைக்குமே வந்து பங்குனி பௌர்ணமி பங்குனி உத்தரம் சேர்ந்து இருக்குங்க. ஸோ அதனால் நாம் வந்து ஞாயிற்றுக்கிழமையே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாம் வந்து பங்குனி உத்தரத்துக்கான வழிபாட்டை செய்வது சிறந்தது. அதிலும் திருமணத்திற்கான இந்த வழிபாட்டை செய்வதற்கு கரெக்டாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஞாயிற்றுக்கிழமை காலை பத்து மணிக்கு முன்னாடியே வந்து நாம் செய்திடணும். பத்து மணிக்கு முன்னாடியே ஏன் செய்யணும் அப்படின்னு நான் சொல்கிறேன்னா, அந்த நாள் அன்னைக்கு கிரகணமானது நடக்குது. அதனால் கிரகணம் நடக்கக்கூடிய டைமில் நாம் எந்த ஒரு தெய்வீக காரியங்கள் செய்தாலும் பலன் நமக்கு கிடைக்காது. அதனால் பத்து மணிக்கு முன்பாக நாம் செய்துட்டா நமக்கு பலன் வந்து கிடைக்கும். அதனால் பத்து மணிக்கு முன்பாகவே நான் சொல்லக்கூடிய விஷயங்களை செய்திடுங்க. திருமணம் கைகூடுவதற்கு பங்குனி உத்திர வழிபாடு இப்போ தான் நான் சொல்ல போகிறேன். இதை தான் தெளிவாக தெரிஞ்சுக்கணும். இந்த பங்குனி உத்திர நாள் அன்னைக்கு காலையில் எழுந்து குளித்து பூஜை அறையை முதல் வேலையாக சுத்தம் செய்து கொள்ளுங்க. அதுக்கப்புறம் சுத்தம் செய்த பூஜையில் இருக்கக்கூடிய படங்களுக்கு மஞ்சள் குங்குமம் பொட்டு வைத்து கொள்ளுங்க. அதில் முருகனுடைய படத்துக்கு எக்ஸ்ட்ராவாக மஞ்சள் குங்குமம் பொட்டு வைத்து முருகனுடைய படத்துக்கு செவ்வரளி பூ இருக்குதுன்னா அந்த செவ்வரளி பூவை வாங்கி முழுசாக வந்து முருகப்பெருமானுக்கு சூட்டுங்க. முருகப்பெருமானுக்கு முழு செவ்வரளி பூவை சூட்டி அலங்காரம் செய்து கொள்ளுங்க. அதுக்கப்புறம் வீட்டில் உங்களுக்கு சிவன், பார்வதி, பெருமாள், மகாலட்சுமி தாயார் இவங்களுடைய படங்கள் இருந்தாலும் இந்த படங்களுக்கு கூட பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குங்குமம் மஞ்சள் பொட்டு வைத்து இந்த படங்களுக்கும் மலர் மாலைகள்லாம் வந்து அணிவீங்க. முருகப்பெருமானுக்கு செவ்வரளி பூவை வந்து சூட்டுங்க. இந்த தெய்வங்களுக்கு என்ன மலர்கள் இருக்கோ அந்த மலர்களை வந்து அணிவீங்க. ஸோ மலர்கள் எல்லாமே அணிவிச்சிட்டு அடுத்ததாக நெய்வேத்தியம் வந்து ஏதான ஒரு இதை வந்து வைக்கணும். அது ஏதாவது ஒரு இதுனா ஒரு இனிப்பு செய்து வைக்கணும். இப்படி இனிப்பு செய்து வைக்க முடியாதவங்க வெத்தலை பாக்கு பழத்துடன் ஒரு டம்ளரில் பாலில் சர்க்கரை அல்லது தேன் கலந்து கூட வைக்கலாம். ஸோ குடிக்கக்கூடிய பசும்பாலில் தேன் அல்லது நாட்டு சர்க்கரை ஏதாவது ஒன்று கலந்து அதை நெய்வேத்தியமாக வைக்கலாம்.
ஒன்று இனிப்பு ஏதாவது செய்து வைங்க, அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி வைங்க. ஸோ இந்த மாதிரி வைத்து திருமணத்திற்காக பூஜை செய்பவர்கள் நான் சொன்ன அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், திருமணசேரி பதிகத்தை வந்து முருக பெருமானுக்கு முன்னாடி படிக்க வேண்டும். இல்லை திருமணசேரி பதிகம் உங்களுக்கு படிக்க தெரியலனா அதை ஒளிபரப்ப செய்து காதுகளால் கேட்டு முருக பெருமானுக்கு முன்னாடி அமர்ந்து முருகனுடைய இதை நினச்சிக்கிட்டு இருக்கணும். அதாவது முருகனுடைய வேலைகள், முருகனுடைய சிந்தனைகளை நாம் நினச்சிட்டு இருக்கணும். இந்த வழிபாட்டோடு சேர்த்து திருமணத்திற்காக காத்திருப்பவங்க சுமங்கலி பெண்களுக்கு நாளை ஒரு நாள் நான் சொல்லக்கூடிய பொருட்களை தானமாக கொடுக்கணும். திருமணத்துக்காக காத்திருப்பவங்க சுமங்கலி பெண்கள் ஒரு ரெண்டு மூணு பேர்த்த நாளை நாள் உங்கள் வீட்டுக்கு வரவழைத்து அவங்களுக்கு ரவிக்க அதோடு ஏதாவது கூட வந்து அவங்க உபயோகப்படுத்தக்கூடிய பொருள், அதில் மெயினாக வந்து நம்ம மங்கள பொருள் இடம்பெறணும். வெத்தலை பாக்கு பழம் மஞ்சள் குங்குமம் பூ இவற்றோடு ஒரு ரூபாய் நாணயம், இதற்கு மேல் நீங்கள் எவ்வளவு வேண்டுமானாலும் அவங்க தேவைப்படக்கூடிய பொருட்களையும் வைக்கலாம். ஸோ இதை ஒரு சுமங்கலியிலிருந்து உங்கள் வசதிக்கேற்ப எத்தனை சுமங்கலி பெண்களுக்கு வேண்டுமானாலும் நாளை நாள் கொடுக்கலாம். திருமணமாகாத பெண்கள் திருமணமான பெண்களை வீட்டுக்கு வரவழைத்து இந்த சில விஷயங்கள் வந்து செய்யணுங்க. இதை திருமணத்திற்காக காத்து கொண்டிருப்பவர்கள் உங்கள் கையால் கொடுத்தால் ரொம்ப நல்லது. அவர்களால் முடியாத பட்சத்தில் உங்களுடைய பெற்றோர்களுக்கு கூட இதை செய்யலாம். அவர்களால் இது முடியாததுன்னா இப்போ நீங்கள் வசதி கம்மியாக இருக்கிறீங்க, உங்கள் வசதிக்கு மற்றவங்களுக்கெல்லாம் செய்ய முடியாது அப்படின்னா உங்கள் வீட்டில் பெற்றவங்க இருப்பாங்கள்ல, அந்த மாதிரி இருக்கிறவங்க வந்து சுமங்கலி தானே, அதனால் அவங்களுக்கு வந்து நீங்கள் இதை வந்து செய்யலாம். அவங்களுக்கு வெறும் மஞ்சள் குங்குமம் வெத்தலை பாக்கு பூ மட்டும் கொடுத்தா கூட போதுமானது. பெற்றோர்களுக்கு இதை நீங்கள் செய்யும் பொழுது திருமணத்திற்காக காத்து கொண்டிருப்பவர்கள் உங்கள் கைகள்லேயே அவங்களுக்கு கொடுத்து அதை வாங்கி ஒரு கவரில் போட்டு எடுத்து வைத்து கொள்ளுங்க. அதன் பிறகு இதை சுமங்கலி பெண்களுக்கும் தரலாம். அதாவது பெற்றோர்களுக்கும் கொடுத்துட்டு அதை பெற்றோர்கள் கிட்டேருந்து வாங்கி அதை ஒரு சுமங்கலி பெண்களுக்கும் தரலாம், இல்லை பெற்றோர்களை வைத்து கொள்ளலாம். அது உங்களோட விருப்பம். இதை நாளைய இந்த பங்குனி உத்திரம் நிறைந்திருக்கக்கூடிய அந்த நாளில் பத்து மணிக்கு முன்பாக வீட்டில் இதை வைத்து நீங்கள் செய்யும்போது, அதாவது வீட்டில் வைத்து வழிபாடெல்லாம் செய்ததுக்கு பின்னாடி அதை பக்கத்தில் இருக்கக்கூடிய சுமங்கலி பெண்களுக்கு கொடுக்கும்போது உங்களுக்கு கூடிய விரைவில் உங்களுடைய கஷ்டங்கள் வந்து நீங்கும். அதே போல் இந்த விஷயத்தை நீங்கள் நாளை நாள் வீட்டில் செய்யறதுக்கு உங்களுக்கு டைம் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் நாளை நாள் சந்திர கிரகணம் முடிந்ததுக்கு பின்னாடி மாலையில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஏதாவது அம்பாள் கோவிலுக்கு போய் கூட செய்யலாம். அம்பாளுடைய பாதங்களில் வைத்து வணங்கி அங்கேயும் இதை வந்து கொடுக்கலாம். இது உங்களுடைய சௌகரியத்தை பொறுத்தது. நான் இங்கே தான் பண்ணும் அப்படிங்கிறதெல்லாம் எதுவும் சொல்ல வரல. ஆனால் நீங்கள் எங்கே உங்களால் முடியுமோ அங்கே வந்து இதை வந்து செய்யலாம், ஒன்றும் தப்பு கிடையாது.
பங்குனி உத்திர திருநாளானது திருமணத்திற்கு உகந்த நாள் என்று சொல்லப்படுது. சிவனார் பார்வதியை மணந்த நாளாகவும், ராமர் சீதையை மணந்த நாளாகவும், பெருமாள் மகாலட்சுமி தாயாரை மணந்ததாகவும், முருகப்பெருமான் தெய்வானையை மணந்த நாளாகவும் சொல்லப்படுது. இத்தனை தெய்வங்களுக்கு திருமணம் நடந்த இந்த நாளில் திருமணத்திற்காக வேண்டி இந்த வழிபாட்டை சுமந்து பெண்கள் இதை நீங்கள் செய்யும்போது, அதாவது இந்த பொருளை கொடுக்கும் பொழுது நல்ல வாழ்க்கை உங்களுக்கு அமையும். அதனால் நம்பிக்கையோடு இந்த பங்குனி உத்தரத்தில் இந்த ஒரு விஷயத்தை செய்து பாருங்கள், நல்லதே நடக்கும். இது ஆண்களும் செய்யலாம், பெண்களும் செய்யலாம், தப்பு கிடையாது. ஸோ இந்த வீடியோவில் இன்றைக்கி பங்குனி உத்தர நாள் அன்னைக்கு செய்ய வேண்டிய அந்த பரிகார முறையை நாம் பார்த்தோம். இந்த பரிகார முறை நிறைய பேருக்கு திருமணத்திற்காக காத்திருக்கிறவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நான் நம்புகிறேன். இந்த யூஸ்ஃபுல்லான தாள்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு செய்கிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் தெரிஞ்சு அவங்களும் இதை செய்து உங்களை போல் பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் திருமணம் ஆகாமல் பல தடைகள் இருந்ததுன்னா அவங்களும் இந்த தாள்களை தெரிஞ்சு திருமண தடை நீங்கிறதுக்கு இந்த பரிகாரத்தை பங்குனி உத்தர நாள் அன்னைக்கு செய்து பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக இதே போல் வேறொரு புதிய தகவல்களோடு மீண்டும் இன்னொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.